ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன், நிறைய வெக்கப்பட்ட மனிதன், நிறைய அவமானப்படுத்தப்பட்ட குடும்பம் அந்த குடும்பம். ஆபிரகாமுக்கு பிள்ளையே இல்லை. அவன் மனைவி மட்டுமா வெக்கப்பட்டிருப்பா? ஒரு குடும்பத்தில் குழந்தை இல்லைன்னா பார்க்குறவங்க மனைவி மட்டுமா சொல்லுவாங்க? அவனுக்கு என்ன குறைவு இருக்கோ, அவனுக்கு என்ன குறை இருக்கோ, ஏன் அந்த வீட்டில் குடும்பத்தில் பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை, கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு பிள்ளை இல்லையே சொல்லியிருப்பாங்களா, சொல்ல மாட்டாங்களா? ஒரு நாள் வந்தது, கேட்குறான் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேனே, சரி என்ன பிள்ளை இல்லையே, எனக்கு குழந்தை இல்லையே, நான் இந்த அவமானத்தை எவ்வளவு நாளைக்கு தாங்க முடியும் ஆண்டவரே, நான் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேனே, நீங்க சொன்னதை கேட்டுதானே வந்தேன், ஒரு கழுதையை பிடிச்சிட்டு அதுல சேணத்தை கட்டி வந்தேனே, எனக்கு பிள்ளை இல்லையாப்பா, நான் ஆசீர்வாதம் இல்லாம இருக்கேனே ஆண்டவரே கேட்டான். உடனே ஆண்டவர் பார்த்தார், வானத்தின் நட்சத்திரங்களை போல பிள்ளைகளை கொடுப்பேன், பூமியின் மணலத்தனை உனக்கு பிள்ளைகளை கொடுப்பேன்னாரு. இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிள்ளை. நீ வெக்கப்பட்டு போவதில்லை, நீங்க வெக்கப்பட மாட்டீங்க. சொன்னா சொன்னவர் தானே ஆண்டவர், வாக்கு மாறாதவர்.